எல்லைகளைக் காக்கும் இந்திய ராணுவ வீரர்கள் எதிரிகளுக்கு எவ்வளவு சிம்ம சொப்பனமாக விளங்குவார்களோ, அதே அளவு சாமானிய மக்களிடம் மிகுந்த அன்பும் மனிதாபிமானமும் கொண்டவர்கள் என்பதை நிரூபிக்கும் ஒரு நெகிழ்ச்சியான வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஒரு ரயில் நிலையத்தில் வயதான மூதாட்டி ஒருவர்தான் கையால் செய்த சமோசாக்களை விற்பதற்காக பிளாட்பாரத்தில் அமர்ந்திருந்தார். அப்போது அங்கு வந்து நின்ற ரயிலில் இருந்து இறங்கிய ராணுவ வீரர்கள் அந்த பாட்டியைக் கண்டதும் அவரிடமிருந்த அனைத்து சமோசாக்களையும் மகிழ்ச்சியுடன் பணம் கொடுத்து வாங்கி தீர்த்தனர். முதலில் அதிர்ச்சியடைந்த அந்த மூதாட்டி பிறகு மகிழ்ச்சியுடனும் நன்றியுடனும் அவர்களை வரவேற்றார். வீரர்களில் சிலர் அந்த சமோசாக்களை உடனே ருசித்தனர், இன்னும் சிலர் அதனை மற்ற சக ராணுவ வீரர்களுக்காக எடுத்துச் சென்றனர். எந்தவித ஆரவாரமும் இல்லாமல் மிகவும் யதார்த்தமாக அந்த பாட்டியின் வாழ்வாதாரத்திற்கு உதவிய வீரர்களின் இந்த செயல் பார்ப்பவர்களை நெகிழச் செய்துள்ளது. இந்த வீடியோ எக்ஸ் தளத்தில் எல்லாவற்றையும் வாங்கிவிட்டோம் என்ற கேப்ஷனுடன் பகிரப்பட்டிருந்தது. தொடர்ந்து அந்த வீடியோ லட்சக்கணக்கானவர்களின் பாராட்டுக்களை பெற்று வருகிறது. அவர்களின் கருத்தில் இது இந்திய ராணுவத்தின் உண்மையான ஆற்றல் மற்றும் இரக்கமுள்ள மனப்பான்மையை காட்டுகிறது என்று கூறியுள்ளனர். கடினமான ராணுவ பணிக்கு இடையிலும் ஏழை எளியவர்கள் மீது வீரர்கள் காட்டும் இந்த அக்கறை உண்மையான இந்திய ராணுவம் இதுதான் என பலரையும் சொல்ல வைத்துள்ளது.